வெள்ளம் மண் சரிவினால் ஒன்பது பேர் உயிரிழப்பு, இருவர் மாயம், நானூற்று இருபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி, பல பகுதிகளில் கடுமையான சேதங்கள், ஏழு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை, புகையிரத சேவை பாதிப்பும், மீட்பு பணிகளில் முப்படையினர் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தி. அதே போல இன்றைய தமிழன் பத்திரிகையில் மதுரமான செய்திதான் பிரதானமாக இடம்பிடித்திருக்கிறது. மோசமான காலநிலை, மக்கள் பெரும் அவதி, பதினைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு, பெருமளவு மக்கள் இடம்பெயர்வு என்பது அந்த செய்தியாக இருப்பதை காணலாம். சில பத்திரிகையில் பத்துக்கு மேற்பட்டோர், சில பத்திரிகையில் பத்து பதினைந்துக்கும் மேற்பட்டோர் என்று தகவல் இருப்பதை காணலாம். அதே போல இன்று தினம் தினக்குரல் பத்திரிகையிலும் அதுமான செய்தி ஒன்று இடம் பிடிக்கிறது. சீரற்ற காலநிலை காரணமாக பல பகுதிகளிலும் பதினைந்து பேர் உயிரிழப்பு, முன்னூறு வீடுகள் மூழ்கின, பல ஆறுகள் பெருக்கெடுத்தன, பல இடங்களில் பாரிய வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு தொடர்கிறது, மரங்களும் முறிகின்றன என்பது இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையுடைய அது தொடர்பான பிரதான தலைப்பாக இருப்பதை பார்க்கலாம். அதே போல இன்றைய தினம் மௌபிம பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் இந்த செய்திகளை அடிப்படையாக வைத்து வெளியாகிறது. மகாவெஸ்ஸின் ரட்டின் அடக்கட்ட பரஹானி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. மரண பகலவாய் பவுல் பந்தாஸ் ஹாரசிய அணு தெகாக் அவாத்தேன் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எல்லைக்கூட பகுதியில் நானூற்று இருபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி நேற்று தினம் பதிவாகி இருக்கிறது என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டி இன்றைய தினம் மௌபிம பத்திரிகை தலைப்பெற்று காணலாம். பஸ் நாகிரட்டு தக்குனட்டு சஹா சபரகமுவட்ட வெடி விபத் என்பதாக இன்றைய மௌபிம பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. அதே போல இன்று தினம் லங்காதீபத்தினுடைய பிரதான தலைப்பும் இந்த செய்தியை அடிப்படையாக வைத்து வெளியாகிறது. மகாவேசட்ட தாத்துனாக் பிலி தெரியோ ஹத்தரகுத் ஏ அத்தர பாசலுத் வெசை என்பதாக இன்று தினம் லங்காதீப பத்திரிகையின் தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இந்த கடும் மழையினால் பதிமூன்று பேர் உயிரிழப்பு, அதில் சிறுமிகள் நால்வரும் உள்ளடக்கம் என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை தலைப்பிட இன்றைய தினம் அத பத்திரிகையுடைய பிரதான தலைப்பும் இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து வெளியாக இருக்கிறது. දින දෙකක් තුල ආපදා මරණ දායක් අතුරුදන් වීමේ පහක් අවිස්සාවේල්ලේ එකම පවුලේ තිදෙනෙක් ගම් වතුරට හසු මරුට என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருக்கிறார். அவிசாவளை பகுதியில் நேற்று தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே வெள்ளத்தில் அடிச்செல்லப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சென்ற மூவர் வெள்ள நீரில் சிக்குண்டு பலியான சம்பவம் ஒன்றும் அவிசாவள பகுதியில் நேற்று இடம்பெற்றிருக்கிறது. இன்றைய அத பத்திரிகை அதற்கு தலைப்பிட இன்னும் ஒரு செய்தி, වැස්ස නිසා මුළු රටේම ආපදා තත්ත්වයක් ප්‍රදේශ රැසක් ජලයෙන් යටවෙයි என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் அத பத்திரிகை பிரதான தலைப்பெற்றிருப்பதை காணலாம். மேலும் பல விடயங்களை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதே போல இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி இடம்பெற்றிருப்பதை காணலாம். Heavy rains to lash out today என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. Ten persons killed, five missing என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையும் பிரதான தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இப்போது நாங்கள் இதனுடைய முக்கியமான விரி விடயங்கள் தொடர்பில் நாங்கள் இப்போது விரிவாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே இந்த நிலைமை குறித்து மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நாட்டில் நிலவும் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலையால் இருபது மாவட்டங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்து எண்ணூற்று அறுபத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு பதினைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக, இருபத்தி மூன்று பேர் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் பதினேழு வீடுகள் முழுமையாகவும் மூவாயிரத்து முன்னூற்று நான்கு வீடுகள் பகுதி அளவிலும் சேதமடைந்திருக்கின்றன. அத்தோடு வெள்ளம் உள்ளிட்ட பல்வேறு அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட அறுபத்து அறுநூற்று நாற்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து அறுநூற்று பதினோரு பேர் பாதுகாப்பான இடங்களில் அடையாளம் காணப்பட்ட இருபத்தொரு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து மத்திய நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்படுவதாவது, நாட்டில் பெய்து வரும் கடும் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலையால் ரத்தினபுரி, கேகாலை, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, களுத்துறை, கம்பகா, கொழும்பு, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, புத்தளம், குருநாகல், கண்டி, நுவரெலியா, அனுராதபுரம், பொலனறுவை, பதுளை, மொனராகலை மற்றும் திருகோணமலை உள்ளிட்ட இருபது மாவட்டங்களில் மூவாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்து எண்ணூற்று அறுபத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதில் களுத்துறை, காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலானோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதேவேளை நேற்று இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட பல்வேறு அனர்த்தங்களினால் சிக்கி பத்து பேர் பலியானதோடு ஐந்து பேர் காணாமல் போயிருப்பதாக அந்த செய்தி வெளியாயிருக்கிறது. அதே போல அவிசாவளை புகப்பிட்டிய எலிஸ்டன் தோட்ட பகுதியில் வெள்ளத்தில் சிக்கி ஏழு வயது சிறுமி உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் பலியாகியிருக்கிறார்கள். அதே போல உயிரிழந்தவர்களுள் முப்பத்தாறு வயதான தாய், ஏழு வயதான மகள் மற்றும் எழுபத்தெட்டு வயதான பாட்டன் ஆகியோர் அடங்குவதாக அந்த செய்தி இடம்பிடிக்கிறது. நேற்று அதிகாலை சுமார் மூன்று மணியளவில் வீட்டின் அருகிலுள்ள ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் இவர்கள் அவர்களின் வீடு மூழ்கியதில் குறித்த மூவரும் உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை அவிசாவளை ஹேவா என்ன பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் பதினோரு வயதான சிறுமி ஒருவரும் நேற்று தினம் துரதிருஷ்டவசமாக பலியான சம்பவம் ஒன்றும் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் மாத்தறை தெய்யந்தர பல்லேவல பகுதியில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் இருபது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞர்கள் இருவர் பலியாகியிருக்கிறார்கள். அத்தோடு மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் காயமடைந்த மற்றும் ஒருவர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே போல ரத்தினபுரி மாவட்டத்தில் மேலும் ரத்தினபுரி எலப்பாத்த பகுதியில் வெள்ளத்தில் மூழ்கி பெண்ணொருவர் பலியாயிருப்பதாக நிலையில் ரத்தினபுரி அயகம பகுதியில் தும்பர பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதே போல ரத்தினபுரி கிரியல்ல பகுதியில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் பெண்ணொருவரும் உயிரிழந்த சம்பவங்களும் பதிவாகியிருக்கிறது. எனவே இவ்வாறான மரணங்கள் பதிவாக இப்போது ரத்தினபுரி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் மாலை முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ளம் காரணமாக இரு இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பதாயிரத்து மூவாயிரத்து தொன்னூற்று எட்டு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக ரத்தினபுரி மாவட்ட செயலாளர் வசந்த குணரத்ன ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். கனமழை மற்றும் வெள்ளம் உள்ளிட்ட அனர்த்தங்களால் ரத்தினபுரி மாவட்டத்தில் உள்ள ரத்தினபுரி, குருவிட்ட, எலப்பாத்த, ஹேலியகுடம், நிவித்திகல, அயகம, கிரியல்ல, பல்மடுல்லை ஆகிய எட்டு பிரதேச பிரிவுகளைச் சேர்ந்த மக்களை இவ்வாறு பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் துரதிருஷ்டவசமாக நான்கு மரணங்கள் பதிவாகியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ரத்னபுரி, ஹேலிகொட மற்றும் குருவிட்ட பிரதேச சபை செயலக பிரிவுகளில் அனர்த்த நிலைமைகள் காரணமாக பதினான்கு பாதுகாப்பான நிலையங்களில் ஐநூற்று இருபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து இருநூற்று பத்தொன்பது பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் எலப்பாத்த, ஹேலிகொட மற்றும் குருவிட்ட பிரதேச செயலக பிரிவுகளில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்கு பேர் தமது உறவினர் வீடுகளில் தங்கியிருக்கிறார்கள். அத்தோடு அனர்த்தம் காரணமாக எண்பத்தெட்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மட்ட மன்னிக்கவும் ரத்னபுரி மாவட்ட செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். இதேபோல காலி தவளம பகுதியில் வெள்ளத்தில் சிக்கி இருவர் காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை காணாமல் போனவர்களை தேடுவதற்காக விசேட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவிக்கிறது. நாட்டினுடைய பத்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி உள்ளிட்ட பத்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. அந்த அறிக்கையில் மேலும் சில விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுகிறது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தின் பாதுக்கை பிரதேச செயலாளர் பிரிவுக்கும், களுத்துறை மாவட்டத்தின் பாலிந்து நுவர, மத்துகமை, புலசிங்கள மற்றும் இங்கிரி ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், கேகாலை மாவட்டத்தின் ருவான்வெல்ல, தெஹியோவிட்ட, டெரணியகல, வரக்காபொல மற்றும் யட்டியாந்தோட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், ரத்தினபுரி மாவட்டத்தின் ரத்தினபுரி, அயகம, குருவிட்ட, எலப்பாத்த, நிவித்திகல, கலவான, கிரியல்ல மற்றும் அஹலியகுட உள்ளிட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண் சரிவுக்கான மூன்றாம் கட்டம், அதாவது சிவப்பு எச்சரிக்கை விடுக்க, மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் பல பகுதிகளிலும் நூற்று ஐம்பது மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்திருக்கிறது. மேலும் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான கனமழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மேலும் இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியிருக்கிறது. இதேவேளை நேற்று காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரையான காலப்பகுதியில் கிரிந்துவேல பகுதியில் நூற்று ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியிருக்கிறது. இதே காலப்பகுதியில் வரக்காப்புல பகுதியில் நூற்று முப்பத்தெட்டு தசம் ஐந்து மில்லிமீட்டர் மழையும், வத்துப்பிட்டிவேல பகுதியில் நூற்று இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து மில்லிமீட்டர் மழையும், அவிசாவளை பகுதியில் தொன்னூற்று எட்டு தசம் ஐந்து மில்லிமீட்டர் மழையும், ரத்தினபுரி பகுதியில் தொன்னூற்று ஆறு தசம் இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கடல் தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என கொழும்பு மாவட்டத்தில் உள்ள மீனவர்களுக்கும் கடல் தொழில் திணைக்களம் ஆலோசனை வழங்கியிருக்கிறது. இதனிடையே மரம் முறிந்து விழுந்ததில் கொழும்பு கண்டி பிரதான வீதியினுடைய வரக்காப்பொல பகுதியிலும் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இப்போது அந்த போக்குவரத்து வழமைக்கு திரும்பியிருக்கிறது. இதேவேளை களனிவெளி ரயில் மார்க்கத்தில் அவிசாவளை முதல் கொழும்பு வரை இடம்பெறும் சகல ரயில் சேவைகளும் நேற்று ரத்து செய்யப்பட்டன. கொஸ்கம மற்றும் வக ஆகிய பகுதிகளுக்கு இடையிலுள்ள பாலம் ஒன்று சேதமடைந்திருப்பதால் தெரிவிக்கப்படும் நிலையில் குறித்த ரயில் மார்க்கத்தில் மொத்தமாக மூன்று ரயில் சேவைகள் நேற்று ரத்து செய்யப்பட்டதாக ரயில்வே திணைக்களத்தின் பிரதி முகாமையாளர் என் ஜே இந்திபொலகே தெரிவித்திருக்கின்றார்.